மத ராசிடா மக ராசிடா அப்படின்னு எங்க அனிருத் சூப்பர் சாங். டேய் துப்பாக்கி ஃபர்ஸ்ட், இது கெஸ்ட், ஓகேவா?
விஜய்னா துப்பாக்கி தானே குத்தாரு, சிவகார்த்திகேயன் வந்து பீரிங்கன்னே கொடுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து இவர்கிட்ட கெப்பாசிட்டி இருக்கு.
செம்மையா இருக்கு. விஜய் சார் கரெக்டா தான் துப்பாக்கி எஸ்கேட்ட கொடுத்திருக்காரு. செம்மையா ஹேண்டில் பண்ணிருக்காரு.
அடுத்த தளபதி தான் உண்மையா.
ஸ்ரீ லக்ஷ்மி மூவிஸ் என் ஸ்ரீ லக்ஷ்மி பிரசாத் இணைந்து வழங்கும் சிவகார்த்திகேயனின் மதராசி செப்டம்பர் ஐந்து முதல் உலகெங்கும்.
Super super super.
படம் எப்படி இருக்கு ப்ரோ?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சிவகார்த்திகேயன் எப்படி பண்ணி
படம் பயங்கரமா இருக்கு. எல்லாமே பயங்கரமா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
படம் மச்சான்.
படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு ப்ரோ.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
வாழ்த்துக்கள், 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 வாழ்த்துக்கள். படம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
சிவகார்த்திகேயன் எப்படி பண்ணிருக்காரு?
பயங்கரமா பண்ணிருக்காரு.
ஒர்க் அவுட் இருக்கு எல்லாமே.
பயங்கரமா மெனக்கிட்டு இருக்காரு சிவகார்த்திகேயன் படத்துக்கு. சூப்பரா இருக்கு. வித்யுத் வில்லனை சூப்பரா காமிச்சிருக்காங்க படத்துல. சிவகார்த்திகேயன் ஒரு படி மேலேயே காமிச்சிருக்காங்க. நல்லா பண்ணிருக்காங்க படத்துல. வந்து இது ஆக்ஷன் த்ரில்லரை தாண்டி படம் வந்து லவ் போர்ஷன் அவ்வளவுதான். இந்த படம் கம்ப்ளீட்டா வந்து ஹீரோ ஹீரோயின் அவங்களோட கெமிஸ்ட்ரி தான் மொத்த படமுமே. சூப்பரா இருக்கும்.
கண்டிப்பா ஃபைட் சீக்வன் வந்து சூப்பரா பண்ணிருக்கிறாரு. அப்நார்மல்ல இருந்தாலும் அவரால ஃபைட் பண்ண முடியும், நார்மலா இருந்தாலும் ஃபைட் பண்ண முடியும்னு. அந்த ஃபைட் மாஸ்டர் யாருடா? அதை மட்டும் பார்க்கல. செம்ம கெவின், நீ அருமை. நான் கூட அன்பறிவோன்னு நினைச்சேன். கெவின் ஃபைட்ல சூப்பரா பண்ணிருக்காரு. பாட்டு மத ராசிடா மக ராசிடா அப்படின்னு எங்க அனிருத் சூப்பர் சாங்கு. ஒவ்வொரு சீனுக்கும் பஞ்சு பஞ்சா அந்த பாட்டை வந்து போட்டிருக்காரு. அதே மாதிரி வில்லன், ஐயோ என்னோட வில்லன்டா வில்லன்டா, அவர் தான்டா என் தம்பி. டேய் துப்பாக்கி அவன் வச்சிருந்தாலும் அதுக்கு வில்லன் நான் தான்றாரு பாரு பஞ்சு. அந்த பஞ்சு அப்படியே நெஞ்சுக்குள்ள அப்படியே பஞ்ச் ஆயிடுச்சுடா. அப்படி சூப்பரா வந்து துப்பாக்கி வில்லனை போட்டு துப்பாக்கி வில்லனை மறுபடியும் பார்த்த பார்க்க வச்சதுக்கு முருகதாஸ் அண்ணனுக்கு ஓம் நமச்சிவாயம். இந்த படம் உனக்கு வெற்றி அடைய நல்வாழ்த்துக்கள். ஓகே. டேய் துப்பாக்கி ஃபர்ஸ்ட், இது கெஸ்ட், ஓகேவா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? அதுக்காக சைடு கேப்ல என்ன பாம்பு துடுறியா? போடா.
இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸோட ஃபேன்ஸ் நிறைய வச்சுட்டு இருக்கிறவர் யாருன்னா உண்மையாலேயே வந்து சிவகார்த்திகேயன் சொல்லலாம். ஏன்னா விஜய் எல்லாம் எங்கேயோ போயாச்சுங்க, அவரே ஊரை விட்டு போயிட்டாரு. ஏன் விஜய் துப்பாக்கி ஆல்ரெடி குத்தாச்சு. இங்க படமே துப்பாக்கி கதை தான். இங்க நாலு பெட்டி இறக்கி வச்சிருக்காங்க, ஃபுல்லா துப்பாக்கி தான். சோ ஒரு மிகப்பெரிய ஃபேன் கிரேஸ வந்து சிவகார்த்திகேயன் வச்சுட்டு இருக்காரு. அதுவும் ஃபுல் ஆஃப் யூத். அதை பார்க்கும்போது எங்களுக்கு எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இவ்வளவு ரசிகர்கள் விஜய் அஜித்தை தாண்டி ஒரு சிவகார்த்திகேயன் ஒன்றும் ஒரு மிகப்பெரிய மாஸ் ஆக்டர் கிடையாது. ஒரு சின்ன இதுல இருந்து பெர்ஃபார்ம் பண்ணி வந்த ஒரு மனுஷனுக்கு இவ்வளவு பெரிய யூத் சப்போர்ட் இருக்குன்றது ஒரு ஆச்சரியமான விஷயம். மனமார வாழ்த்துக்கள் தான். நல்லா இருக்கும், நல்லா படம் எடுத்திருக்காங்க.
விஜய் எல்லாம் ஏங்க அவர் தான் உச்ச நடிகர்னு அவர் சொல்லிக்கிறார். விஜய் இடத்தெல்லாம் யாரும் பிடிக்கவே முடியாது. Because அது ஒரு இடமே இல்ல, அதுவே ஒரு எம்டி கிரவுண்ட் தான். அந்த எம்டி கிரவுண்ட போய் ஏன் பிடிக்கணும்? சிவகார்த்திகேயன் அவருக்கான ஒரு இடத்தை அவரே உருவாக்குவார். ஆஹ் விஜய்னா துப்பாக்கி தானே குத்தாரு, ஆஹ் சிவகார்த்திகேயன் வந்து பீரிங்கன்னே கொடுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து இவர்கிட்ட கெப்பாசிட்டி இருக்கு.
படம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. படம் எப்படி இருந்தது?
ஆ சூப்பரா இருக்கு. செம்ம சூப்பரா நடிச்சிருக்காரு.
படம் உங்களுக்கு
ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஃபர்ஸ்ட் வாட்ச் சூப்பரா பண்ணிருக்காரு. ஃபர்ஸ்ட் வாட்ச் பண்ணியே ஆகணும்.
நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கு.
படம் சூப்பரா இருக்கு, படம் சூப்பரா இருக்கு, படம் சூப்பரா இருக்கு, படம் சூப்பரா இருக்கு. முருகதாஸ் நல்லா
செம்மையா இருக்கு. விஜய் சார் கரெக்டா தான் துப்பாக்கி எஸ்கேட்ட கொடுத்துருக்காரு. செம்மையா ஹேண்டில் பண்ணிருக்காரு.
துப்பாக்கி வேலை செஞ்சிருக்காரு.
அடுத்த ஆக்ஷன் ஹீரோ ஆயிட்டாரு சிவகார்த்திகேயன், ஆக்ஷன் ஹீரோ ஆயிட்டாரு.
அடுத்த தளபதி தான் brother. உண்மையா உங்க சொல்ல மாதிரி திடீர் தளபதியில உண்மையான தளபதி தான்.
தரமான படம் ப்ரோ, தரமா எவ்வளவுக்கு எவ்வளவு சைலண்டா அடக்கி வச்சாங்களோ அந்த அளவுக்கு பிளாஸ்டா ஒரு படம் இருக்கு.
சிவகார்த்திகேயன் இந்த மாதிரி பார்த்ததே இல்லை மேடம், சீரியஸா சொல்றேன்.
படம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு,
சூப்பர், நல்லா இருந்துச்சு.
சிவகார்த்திகேயன் எப்படி பண்ணாரு?
மாசு மாசு, வாழ்த்துக்கள் வாழ்த்து.
படம் எப்படி இருக்கு?
சூப்பர்.
படம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருந்துச்சு.
சிவகார்த்திகேயன் எப்படி பண்ணாரு?
செம்மையா நடிச்சிருக்காரு.
anirudh பிஜிஎம்
சூப்பரா இருந்துச்சு.
ப்ரோ விஜய் ஜமாலுக்காக பார்க்கலாம் ப்ரோ. எஸ்கே சார், எஸ்கே இல்ல ப்ரோ, படம் நல்லா இருந்தது.
நல்லா இல்லையா?
எஸ்கே சார் ஆக்டிங் நல்லா இருந்தது.
சூப்பரா இருக்குண்ணா, வேற லெவல்ல இருக்கு படம். ஃபுல் ஆக்ஷன் தான், அதை விட டபுளா இருந்தது. ஆஹ் அனிருத் சார் வந்து மியூசிக் வேற லெவல், அது வேற இது வேற. ஃபுல் ஆக்ஷன் தான். அதாவது
அதுக்கேத்த மாதிரி கண்டிப்பா நடக்கும்.
சூப்பரா இருந்துச்சு. பிளாக் பஸ்டர் வேற லெவல் தலைவா, சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்குண்ணா.
சிவகார்த்திகேயன் எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருக்காரு. படம் செம்மையா இருந்துச்சு.
வேற level movie.
கண்டிப்பா வந்து எல்லாமே ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்.
அமரன்ல கூட பார்க்க முடியாத ஒரு எஸ்கேவை நீங்க இதுல பாப்பீங்க.
ஃபுல் ஃபைட் செம்ம.
துப்பாக்கி கொடுத்ததுனால எல்லாம் அவர் வந்து பெரிய லெவல்ல நடிக்கல, இதுல வேற லெவல்ல நடிச்சிருக்காரு. எல்லாரும் கண்டிப்பா வந்து பாருங்க.
துப்பாக்கி is in safer hand.
Ah S, வேற லெவலுங்க. ஃபுல்ஃபில்மெண்ட் பயங்கரமா ஜாஸ்தியா பண்ணிருக்காங்க. சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு. எல்லாரும் வந்து தியேட்டர்ல பாருங்க. எஸ்கே வந்து ஒரு வேற ஜோனர்ல என்ஜாய் பண்ணி நீங்க பாப்பீங்க.
லவ் எல்லாமே சூப்பரா இருந்துச்சு.
ஒரு காதலுக்காக அவர் வந்து உயிரே கொடுக்குறாரு. அதாங்க கதை. வேற லெவல்.
தளபதி சரியான ஆள் கிட்ட தான் துப்பாக்கி கொடுத்துருக்காரு.
அது தளபதி கொடுத்ததுனால இல்ல, தலைவன் மாசு தான் எப்பவுமே எஸ்கே தான். ஆமா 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 ஆமா, சின்னதா பண்ணிருக்காரு. ஸ்டார்டிங்ல மட்டும் வந்திருக்காரு.
செகண்ட் ஹாஃப் வேற லெவல்.
செகண்ட் ஹாஃப் வேற லெவல், செம்மையா இருந்துச்சு. ஆ ஆமா, பாட்டு எல்லாமே சூப்பரா போட்டிருக்காரு. எல்லாமே
ஸ்டார்டிங்கே சலம்பல தலைவர் டான்ஸ்ல பிச்சு எடுத்தாரு.
ஆ நல்லா இருந்துச்சு.
படம் எப்படி இருந்தது ப்ரோ?
ஆ, நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
சூப்பரா இருக்கு.
சிவகார்த்திகேயன் எப்படி நடிச்சிருக்காரு?
நல்லா நடிச்சிருக்காரு. அப்படியே ஒரு மாதிரி மென்டலி செம்மையா நடிச்சிருக்காரு. வித்யு வித்யுத் ஜமால் கிளைமேக்ஸ் பயங்கரமா இருக்கு.
சூப்பரா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு. ஃபைட் ஃபைட் சீன் தான் சூப்பரா இருந்துச்சு.
சூப்பரா எஸ்கேனா சூப்பரா நடிச்சிருக்காரு. வேற லெவல்ல இருக்கு. அவரு அவர் தான் அவர் தான் ஃபுல் பாயிண்ட்ஸை கொடுத்துக்கிறது படத்துக்கு ஃபுல்லாவே. படம் சூப்பரா இருக்கு.
படம் ஏதோ லேகா இருக்கு அந்த
லேக் எல்லாம் இல்லை, நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக தான் போகும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் அப்படி தான், செகண்ட் ஹாஃப் அப்படி தான் போகும். சூப்பர் கம்பேக் AR Murugadoss.
வேற லெவல்ல இருக்கு. ஆக்ஷன் சீன்லாம் நல்லா வெறியா காமிச்சிருக்காங்க. So
bro, vintage vintage Murugadoss படம் ப்ரோ.
அவங்க சூப்பர் வில்லன் அதோட சூப்பரா இருந்தாங்க.
நல்ல ஒரு படமா தான் இருந்திருக்கும். நல்ல ஃபைட் சீன்லாம் நல்லா பண்ணாரு. ஹீரோயினோட லவ்ஸும் நல்லா தான் இருந்துச்சு.
சிவகார்த்திகேயன் கிட்ட புதுசா இருக்குது இந்த படத்துல இந்த விஷயம்னா என்ன?
ஆஹ் எப்படி சொல்றதுன்னு தெரியல, நல்லா தான் இருந்தது. ஆஹ் எப்படின்னா வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி அஹ் நல்லா நடிச்சிருக்காரு. புதுசா இருந்துச்சு. ஆனா இந்த பார்க்க சொல்ல சிவகார்த்திகேயன் பார்க்க சொல்ல நல்லா இருந்துச்சு.
பர்ஃபார்மரா சூப்பரா நடிச்சிருக்காரு.
ஆஹ் நல்லா நடிச்சிருக்காரு. எனக்கு ஆஹ் நல்லா இருக்கு. சூப்பர். ஆஹ் இருக்கும்.
விஜய் சாருடைய துப்பாக்கி படத்துடைய டீம் அப்படியே இங்க ஏதாவது ரெஃபரன்ஸ் ஏதாவது இருக்கா?
ஆமா, ஆமா. ஃபைட் சீன்ஸ் மோஸ்ட்லி நான் அதே மாதிரி தான் இருந்தது. ஒரு நல்லா தான் இருந்தது. பார்க்க நல்லா என்ஜாய் பண்ணோம்.
ஹீரோயின் எப்படி பண்ணிருக்காங்க?
ஆஹ் ஹீரோயினும் நல்லா தான் பண்ணியிருக்காங்க.
நல்லா இருந்தது படம், சூப்பராக இருந்தது. AR Murugadoss ஃபுல் கம்பேக். அண்ணன் சூப்பராக வச்சிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு ஓடும், நல்லா சூப்பராக ஓடும். ஃபேமிலி ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து பார்க்கலாம், நல்லா இருக்கு படம்.
anirudh மியூசிக்
தரமா இருக்கு, வேற லெவல் இருக்கு.
படம் ஏதோ லேகா இருக்குன்னு சொல்றாங்க.
எதெல்லாம் எதுவுமே இல்லை, நல்லா சூப்பரா இருக்கு. அண்ணா பக்காவா நடிச்சிருக்காரு. ஆஹ் எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேருக்குமே சூப்பர்.
படம் எந்த ஜானர், என்ன மாதிரி இருக்கு?
ஆஹ் அதான் ஜி, அதாவது வந்து இப்போ ஃபியூச்சர் நடக்க போகிறது இப்போ காட்டுற மாதிரி எங்களுக்கு இதாகுது. அது வேற எதுவும் கிடையாது.
இப்ப படத்தோட கோர் என்ன என்ன எதுக்காக சிவகார்த்திகேயன் வந்து வில்லனிட ஃபைட் பண்றது எதுக்காக?
அதாவது ஒரு துப்பாக்கி வந்து கொடுக்குறாங்க. அந்த துப்பாக்கி வந்து மொத்த பேரும் ஏற்கனவே ஒரு நூறு பேர்கிட்ட இறந்துடுறாங்க. அது நடக்கக்கூடாது, தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாதுனால தான் அந்த துப்பாக்கி மொத்தம் அழிக்கிறது. வேற எதுவும் வித்தியாசம் கிடையாது.
துப்பாக்கியோட மேல இருக்கா இல்ல துப்பாக்கி எப்படி இருக்கு?
துப்பாக்கியோட ஒரு படி மேலதான் சொல்லுவோம்.
சூப்பரா இருக்கு ப்ரோ படம், நல்லா இருக்கு. சிவகார்த்திகேயன் ஆக்டிங் நல்லா இருக்கு. வில்லன் ரோல் ஆக்டிங் நல்லா இருக்கு. anirudh சொல்லவே வேணாம், மாஸ் பண்றாரு. AR Murugadoss செம்ம கம்பேக்கு. கண்டிப்பா இந்த வீக்கெண்ட் போய் பாருங்க, செம்ம ஹிட்டு படம்.
படம் மாசா இருக்கு.
சிவகார்த்திகேயன் எப்படி ஆக்ட் பண்ணிருக்காரு?
சொல்லவே தேவையில்ல ப்ரோ. படம் வந்து பயங்கர பிளாஸ்ட். நீங்க உள்ள வந்து பார்த்துட்டு ஒரு டைம் சொல்லுங்க, என்ன பொருள் நம்ம நான் தமிழ்நாட்டுக்குள்ள வரக்கூடாது அப்படிங்கிற ரிவல் பண்ண விரும்பல. என்ன ஒரு பொருள் தமிழ்நாட்டுக்குள்ள வரக்கூடாதோ அதை படத்துல இருந்து கிறிஸ்டல் கிளியரா எல்லாமே சொல்லுங்க. ஸ்கிரீன் பிளே எல்லாமே பயங்கரமா இருக்கு.
இந்த படத்துல வந்து பாட்டு ஏதோ நல்லா இல்லைன்றாங்களே, அது
யார் சொன்னா ப்ரோ? நல்லா தானே ப்ரோ? எஸ்என்ஏ உங்களுக்கு தெரியும்.
இந்த படம் லென்த்தா இருக்கு, இருக்கு.
அப்படிலாம் கிடையாது, யாருமே போர் அடிச்சு பார்க்கலாம்.
ப்ரோ, எல்லா படமும் லென்த்தா தான் ப்ரோ இருக்கு. இப்போ வெப் சீரிஸ் அஞ்சு மணி நேரம் உட்காந்து பாக்குறீங்க, அதுவும் லென்த்தா தானே இருக்கு. ஸ்கிப் பண்ணிட்டு போலாம்ல.
இல்ல வெப் சீரிஸ் வந்து பார்ட் பார்ட்டா இருக்கு. படம் நம்ம லென்த்தா
அது ஒ- ஒண்ணா வச்சு பாத்தீங்கன்னா படம் அப்ப- அப்படிதான்.
படம் எவ்வளவு லென்த்தா இருந்தாலும் இன்ட்ரெஸ்டா இருந்துச்சுன்னா பார்க்கலாம். படம் நல்லா இருக்கு. லேக் ஆகிற மாதிரி இல்லை.
இப்போ
லேக் இருந்தா நம்ம இப்போ எல்லாருக்கும் போர் அடிக்கும்.
எல்லாம் இன்ட்ரோ சீன் வந்து மொக்கையா இருக்கு. அவருக்கு வந்து இன்ட்ரோ வந்து intro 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 scene bro, hero intro, hero hero.
இன்டர்வலே கிளைமாக்ஸா பங்கமா இருக்கு. intro ஹீரோக்கு ஹீரோயின்கா ஹீரோக்கு இன்ட்ரோ சரி எடுத்துனா பல இதுதான். எப்படி சொல்றது, ரொம்ப பெருசா எதிர்பார்த்து கொடுக்காம சூப்பரா கொடுத்துருக்காங்க. ஆனா அந்த அளவுக்கு நீங்க சொல்ற மாதிரிலாம் இந்த மாதிரிலாம் கிடையாது. படம் சூப்பரா இருக்கும். நீங்க இன்ட்ரோ தான் பெஸ்டா இருக்கணும், மத்ததெல்லாம் அப்படிலாம் கிடையாது. படம் நீங்க இந்த இன்ட்ரோ சீனை விடுங்க, மத்ததை பாருங்க. இன்ட்ரோ மத்ததெல்லாம் பாருங்க. இன்ட்ரோ அதுக்குன்னு கேவலமா இருக்குமா அப்படிலாம் கிடையாது. இன்ட்ரோ சீன் எப்படி எடுத்துருக்காங்க, அது ஒரு நார்மலா எடுத்துருக்காங்க. அது ஜஸ்ட் ஒரு சாங், அவ்வளவுதான்.
மெயின் எல்லாத்துக்கும் அவங்கவுங்க அவங்கவுங்கள கொடுத்த போர்ஷனா கரெக்ட் பண்ணிருக்காங்க. பிஞ்சு மேனன், விக்ராந்த் சார்
இன்ட்ரோ எப்படி கொடுக்கணுமோ அது இன்ட்ரோல கொடுத்துருக்காங்க. அதை பாருங்க.
பயங்கரமா இருக்கு.
நல்லா இருக்குண்ணா படம், நல்லா இருந்தது. சிவகார்த்திகேயன் நடிச்சிருக்கிறாரு, ஆஹ் anirudh மியூசிக்கு, இவங்களோட ரெண்டு அது என்னன்னு தெரியல. நான் அந்த இந்திக்காரன் ஒருத்தர் ராஜு பாய் இருக்கிறான் பாரு, அவன் தானே இந்த படத்தோட ஹீரோ. அவனை மாதிரி ஹாலிவுட்ல கூட கன்னை சுத்துறதுக்கு ஆள் இல்லை. அவரு அண்ணா நீ இந்த இதை பார்த்துட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், நான் I love you, நான் செம்ம ஆக்ட் பண்றீங்க. கூடிய விரைவில் நீங்க தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு படம் பண்ணுங்க, ஹீரோவா பண்ணுங்க. நாங்க ராஜீவ் பாய் படம் பார்க்குறப்பே உங்களுக்கு ஒரு அது பண்ணிருக்கலாம். நீங்க இந்த படத்துல நீங்க சுத்துற அந்த துப்பாக்கி, உங்க ஜிம்னாஸ்டிம் ஜிம்னாஸ்டிக்கு, உங்களோட காஸ்டியூம், உங்களோட ஹேண்ட்ஸம்மு, ஒரு ஆண்களே ஆசைப்படும் ஒரு ஆண் அழகுன்னுவாங்களா அந்த மாதிரி இவர் ரோஸ் இருக்காங்க, நம்ம ரோஸ். அதாவது தலைவர் சொல்லுவாரு, டேய் பழகுன கண்ணுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிடும் நான் இவன் எப்படி வருவான்னு. அந்த மாதிரி ரோஸ், அர்ஜுன் தாஸ், அடுத்தது ரோஸ், இவங்க ரெண்டு பேரு தான் நாளை தமிழ் இண்டஸ்ட்ரி ஆள போறானுங்க அப்படின்ற மாதிரி தோணுச்சு. தேவையில்லாம துப்பாக்கியை தூக்கி சிவகார்த்திகேயன் கொடுத்துட்டாரோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு. மாசுனா பழைய படத்துலயும் வந்து அவர் வந்து வில்லனா நடிச்சாரு. இந்த படத்துலயும் அவர் ஒரு விஷயம் சொல்லுவாரு, அந்த படம் தான் படத்துல ஹைலைட்டு. துப்பாக்கி எவன் கையில இருந்தானடா ஹீரோ நான் தான்டா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ஃபைட் வைக்கிறாங்க. அந்த ஃபைட்டு ஹாலிவுட் படம் பார்த்த மாதிரி இருந்தது, அழகா இருந்தது. இதுதான் இந்தியன் ஃபிலிமு அப்படின்ற மாதிரியும் இருந்தது. அந்த பர்டிகுலர் ஃபைட் சீன் வச்சு அவ்வளோ அழகா அற்புதமா அடிச்சுட்டு அந்த தண்ணியில சறுக்கின்னு வந்து கேமரா முன்னாடி மூஞ்சா காட்டுறதுலாம் வந்து அந்த இடத்துல ஸ்டண்ட் டைரக்டருக்கு கண்டிப்பா அவார்டு கொடுக்கணும், இவ்வளோ அழகா பண்ணியிருக்காரு அப்படின்றது. அதுக்கு ஒரு ஆர்டிஸ்டும் ஒத்துழைக்கணும்ல, வர்ணிச்சுட்டே போலாம். அதாவது பிடிக்காதவனுக்கு ஆயிரம் காரணம் ஆயிரம் குறை இருக்கும், பிடிச்சவனுக்கு சொல்றதுக்கு நிறைய இருக்கும்ல. இந்த மாதிரி ஹீரோ ஹீரோ ஒரு சைடு பைத்தியமா அவர் ஒரு டிசார்டரு, அவரை தூக்கி ஓரம் போட்டுருங்க. ஆனா இந்த பிஜு ஜா ஜோனு இவங்கெல்லாம் வேற அழகு, அழகோ அழகுன்னு அழகு பண்ணி அற்புதமா முடிச்சிருக்காங்க. ஆனா ஹீரோயின் சும்மா பகடக்காய், வில்லன் கூப்பிட்டாலும் போயிடுவாங்க, ஹீரோ கூப்பிட்டாலும் போயிடுவாங்க, போலீஸ் கூப்பிட்டாலும் போயிடுவாங்க.
அப்படிதான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ஆயிரம் ஆம்பளைங்க படத்துல நடிச்சுக்கிறாங்க, ஒரே ஒரு ஹீரோயின் பொம்பளை நடிச்சுக்கிறாங்க, அவ்வளவுதான். சூப்பரா இருந்தது. ஃபேமிலியோட என்டர்டைன்மெண்ட் பண்ணலாம். இதுதான் முருகதாஸ் படம்னு சொல்லலாம். ஆனாலும் எது சொன்னாலும் சில பேர் குறை சொல்றதுக்கு ஆயிரம் பேர் வருவாங்க. குறை சொல்ற வாயும் நாயும் அப்படின்னு நம்ம ரஜினி சொல்றாருல, அதெல்லாம் தூக்கி போட்டு நம்ம வேலையை பார்த்துன்னு போகலாம். நல்லா இருக்கு படம். நன்றி.
Sri Lakshmi movies N Sri Lakshmi Prasad இணைந்து வழங்கும் சிவகார்த்திகேயனின் மதராசி செப்டம்பர் ஐந்து முதல் உலகெங்கும்.